நிலை நோக்கி மானுடம் பயணிப்பதுக்கு தான் நம்ம ஊர்களெல்லாம் அன்னதான சாலை. ஐயா சொல்லுவாங்க, இளையான்குடி மாறநாயனார் என்ற இல்லம், யார் பசி வந்தாலும் சாப்பாடு கொடு. இப்பெல்லாம் ஹோட்டலுக்கு போனால் காசு கொடுக்கணும். காசு கொடுக்காம சாப்பிட்டா என்ன பண்ணுவாங்க? நம்மளை அப்படியே கட்டி வச்சிருவாங்க. அப்படிதான் ஒரு கவிஞன் சுள்ளிக்காடின் பாலச்சந்திரன் என்ற மலையாள மொழி கவிஞன், நிறைய விருது அவருக்கு வந்துச்சு. சாகித்ய அகாடமி விருது, குடியரசுத் தலைவர் விருது, விருதெல்லாம் அவர் தூக்கி போட்டார். தன்னோட பழமையான ஒரு நினைவை ஏற்பு விழாவில் சொன்னார், எனக்கு இந்த பரிசு கொடுத்ததுக்கெல்லாம் பெருமை இல்லை, பாராட்டுறதுக்கெல்லாம் பெருமை இல்லை. என்னங்க அப்போ உங்களுக்கு மகிழ்ச்சி? இந்த விருதெல்லாம் பெருமை இல்லையா? இல்லை. அப்போ என்னதான் உங்களுக்கு மகிழ்ச்சி, எது பெருமை? சுள்ளிக்காலின் பாலச்சந்திரன் மலையாள மொழி கவிஞன் சொல்றாரு, நான் கஷ்டப்பட்ட காலம் இருந்துச்சு, பசியோடு இருந்த காலம், யாராவது ஒருவேளை சாப்பாடு தர முடியாமா தரமாட்டாங்களான்னு இருந்த காலத்தில் ஒரு நாள் ஹோட்டலுக்கு போய் கையில் காசு இல்லாமல் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வர்றேன், பசி தாங்க முடியாமல் சாப்பிட்டுட்டேன். கல்லா கிட்ட வந்தோன்னா காசை தடவுனேன், காணாம போயிடுச்சு பொய் சொன்னேன். முதலாளி விடலை, ஏண்டா பொய் சொல்றியா, நீ சாப்பிட்டதுக்கு போய் சமையலறையில் போய் வெங்காயத்தை நறுக்குன்ன. சமையலறையில் போய் வெங்காயத்தை நறுக்கிக்கிட்டு இருந்தேன். முதலாளி திரும்ப வந்து என்னை கோமா திட்டினாரு, கையில் காசு இல்லாமல் எதுக்குடா இங்கே வர்ற? கையில் காசு இல்லாதவன் நீ எங்கே போகணும் தெரியுமா? ரத்தம் வித்து பிழைக்கணும். ஓ, பிளட் பேங்க் போனால் ரத்தம் கொடுப்பாங்க, வாங்கி. கையில் எந்த பணமும் இல்லைன்னா ரத்தம் வித்து. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து விட்டார்கள். பாலச்சந்திரன் என்ற அந்த மலையாள மொழி கவிஞர் கையில் காசு இல்லாமல் ஹோட்டலில் சாப்பிட்றாரு. வாங்க மேடம். மாவட்ட பாலச்சந்திரன் என்பவர் அம்மா ஊரை சேர்ந்த கவிஞர். கையில காசு இல்லாம சாப்பிட்டுட்டாரு. இப்ப சமையலறையில் வெங்காயம் நறுக்கிறாரு. முதலாளி திட்டுறாரு, கையில ரத்தம் வித்து பிழைக்க வேண்டியதானு. இப்பதான் யோசிக்கிறாரு, ரத்தத்தை வாங்குவாங்களான்னு கேட்கிறாரு. ஆமா வாங்குவாங்க. பிளட் பேங்க் போகிறார் சுள்ளிக்காடின் பாலச்சந்திரன். பெரிய வரிசை. இவர் பின்னால ஒரு சின்ன பையன், +2 படிக்கிற வயசு, அவனும் நிற்கிறான். அவன் படிக்கலை, உடம்பெல்லாம் அழுக்கு சட்டை. இவர்கிட்ட பேச்சு கொடுக்குறான், அண்ணே அண்ணேன்றாங்க. இவர் கண்டுக்கிறல, என்னமோ நம்மகிட்ட கேட்க போறான், நம்மகிட்ட எதுவுமே இல்லையேன்னு விடலை. அவன், அண்ணே எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுண்ணே. என்ன பாப்ப? நான் ஒரு மருந்து வாங்கணும், அது வாங்குறதுக்காக வந்திருக்கேன். அதுக்கு எதுக்கு இங்கே வந்த, மருந்து கடைக்கு போ. இல்லை கையில் காசு இல்லை, கொடுத்து தான் காசு வாங்கணும். என் ரத்தத்தை டொனேட் பண்ணி வர்ற காசுல தான் மருந்து போய் வாங்கணும். எதுக்கு மருந்து? என் தங்கச்சி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அரசு பொது மருத்துவமனையில் என் தங்கை உயிருக்கு போராடுகிறாள். மருந்து வாங்கணும். அந்த மருந்து வாங்குறதுக்காக ரத்தம் கொடுக்குறேன். இப்போ எனக்கு அந்த மருந்தை மட்டும் சரியான்னு பார்த்து சொல்ல நீங்கள் கூட வரணும். நான் மெடிக்கல் ஷாப் போகும்போது நீங்கள் கூட வந்து நான் வாங்குற மருந்து சரியான்னு பார்த்து சொன்னால் போதும். ஏன்னா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
சரிப்பா குடு, ரத்தத்தை கொடு போவாங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பாட்டில் ரத்தம் கொடுத்தாங்க. யாரு? சுள்ளிக்காலின் பாலச்சந்திரனும் அந்த படிக்காத பாமர இளைஞனும் ஆளுக்கு ஒரு பாட்டில் ரத்தம் 200 மில்லி கொடுத்தாங்க. 14 ரூபா 200 மில்லி ரத்தம். ரெண்டு பேரும் பணத்தை வாங்கிட்டாங்க. ஆளுக்கு 14 ரூபாய் வாங்கிட்டு வெளியே வர்றாங்க. சுள்ளிக்காலின் போப்பா கடைக்கு போப்பா மருந்தை வாங்குவோம்னாரு. கடை கடையா ஏறி இறங்குறாங்க. இந்த பையன் கேட்ட மருந்து ஒரு கடையிலையும் இல்லை. கடைசியா ஒரு கடைக்காரர் சொன்னார், மருந்து இருக்குப்பான்னு. மருந்தை வாங்கி பார்த்தாரு, சுள்ளிக்காலினும் பார்த்தாரு. சரிதான்ப்பா இந்த மருந்து தான் வாங்கு அப்படின்னாரு. வாங்க பணம் எவ்வளவுன்னு கேட்டான். 28 ரூபான்னு சொன்னார் கடைக்காரர். இவன் கையில இருந்தது 14 ரூபா. அப்படியே அந்த மருந்து கடையின் பெட்டியை பிடித்து கொண்டு நிலை குலைந்து நின்றான். சுள்ளிக்காலின் இப்படி பார்த்தாரு. தான் பையில இருந்த 14 ரூபாய் எடுத்து கொடுத்தார், மருந்தை வாங்கினார். அண்ணே நீங்க ரத்தம் ஊத்து ஊருக்கு போகணும்ல, நாளைக்கு ரத்தம் கொடுத்துட்டு நான் ஊருக்கு போறேன், நீ மருந்தை வாங்கி போய் உன் தங்கச்சியை காப்பாத்துனார். யாருனே தெரியாத பயன் அந்த உறவுக்கு, அந்த பாமர இளைஞனுக்கு தன் உடம்பில் இருந்த பசியோடு இருந்த ரத்தத்தை விற்று இன்னொரு உயிரை காப்பாற்றுவதற்கு உதவி செய்தாரே, இதுதான் பணிகளிலெல்லாம் சிறந்த மனிதநேய பணி.